சீரியல் அப்கமிங்ல இப்ப காவேரி வீட்டுல எல்லாருமே எடுத்து வச்சு பேக் பண்ணிட்டு இருக்காங்க புது வீட்டுக்கு போறதுக்கு இதை விஜய் பார்த்துட்டு ஓடி வராரு தாத்தா இந்த மாதிரி எல்லாரும் வீடு கால் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு இப்போ வேகமா போயிட்டு காவேரி அவங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் யூஷுவல் வந்து சட்டை பிடிக்கிறாரு நீ யாரு காவேரி கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னு நான் காவேரியோட புருஷன் வா காவேரி நான் யாருன்னு சொல்லி எல்லாரும் கேக்குறாங்க பாரு அப்படின்னு கத்துறாரு காவேரி வா வா அப்படின்னு கூப்பிடுறாரு காவேரி அழிஞ்சுட்டு உள்ள இருக்காங்க வெளியில வரல இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து உனக்கும் அவளுக்கு தான் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு இல்லை ஒரு வருஷம் தான் அப்படின்னு முடிஞ்சிருச்சு எதுக்காக திரும்ப திரும்ப வந்து தொல்லை பண்ணுறாங்க வீடு காலி பண்ணுறோம் திரும்ப திரும்ப வந்து ப்ளீஸ் தொல்லை பண்ணாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குமரன் வந்து கத்துறாரு அதே மாதிரி சத்தம் கேட்டு ஷார்தா வராங்க ஷார்தா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி எதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை திரும்ப திரும்ப வந்து கெடுக்கணும்னு பார்க்குறீங்க என் பொண்ணு வாழ்க்கைக்கு கெடுத்ததெல்லாம் பத்தாதா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க இப்போ வந்து காவேரி அப்பயுமே அழுது வரலாம் ப்ளீஸ் காவேரி வெளியில வா வெளியில வான்னு கத்துறாரு அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி விஜய் வந்து திட்டி அனுப்பி விட்டுறாங்க இப்போ விஜய் வீட்டுக்கு வந்து அழிஞ்சிட்டு இருக்காரு இப்போ காவேரி வந்து சாவி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க வீடெல்லாம் போட்டுவிட்டு இப்ப உடனே காவிரியை பாத்தோம்னா விஜய் அவ்வளவு சந்தோஷம் தாத்தா கிட்ட நினைக்கிறாங்க காவேரி காவிரி வந்துட்டியா அப்படின்னு கேக்கும்போது நான் சாவி கொடுக்கிறதுக்கு வந்தேன் அப்படின்னு காவேரி இந்த சாவியை வந்து தாத்தா முன்னாடி நீட்டுறாங்க அதை பார்த்தோன்னா விஜய்க்கு வந்து ரொம்ப ஆகுது காவிரியே அழுதுட்டே கிளம்புறாங்க இதையும் தாண்டி விஜய் காவிரி எப்படி ஒன்னும் சேர்வாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாக்கலாம் இந்த வீடியோ படிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க